Welcome to Home Food Tamil Recipes. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஆஞ்சி வச்ச முருங்கைக்கீரை ஒரு 2 கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு 15 பூண்டு பல், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் காரத்துக்கேற்ப மிளகுத்தூள். முதல்ல ஒரு மண் சட்டியில் 1.5 டம்ளர் அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சூப் பண்ண போகிறோம். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வெங்காயம், பூண்டு, தக்காளி, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோம். முதல்ல வெங்காயம் சேர்த்துருக்கோம். அடுத்தது பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. தக்காளி நல்லா தோல் உரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதை நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த தண்ணியில் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கீரையை வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சிருக்கிற தண்ணியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியவும் நல்லா வடித்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க சூப்பில் சேர்க்க போகிறோம். கீரையை சேர்க்க போகிறதில்ல, அந்த கீரை வேக வச்ச தண்ணியை மட்டும் சேர்த்து நம்ம இன்றைக்கி சூப் பண்ணுறோம். இப்போ இதோட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கீரை தண்ணியை நல்லா சூடாக இருக்கிறதுனால இப்போ சூப் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு சூடு பத்தலைன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து பரிமாறிடலாம். ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.